என்ன மக்களே, என்னைக்காவது ஒரு நாள் இதை மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அன்னைக்கான நாள் இதுதான் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆகிப்போச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்ருதீன் அவர்கள் வந்து பிரவீன் ராஜா அடிக்கிறது அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டாப்ல. இன்னொரு பக்கம் பிரஜன் அவர்கள் வந்து கம்ருதீன் அவர்களை அடிக்கிறதுக்கு வந்துட்டாப்ல. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை. சாண்ட்ரா அவர்கள்லாம் உட்காந்து அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்கணுமா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிற அளவுக்கு சில விஷயங்கள்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. அதுவும் கம்ருதீன் மேலே நமக்கு இருக்கக்கூடிய பிம்பமே அதுதானே. எப்பயுமே அவர் வந்து கையை ஓங்கிடுவார், அடிச்சிடுவார், கெட்ட வார்த்தை பேசுவார் அப்படின்றது தானே. ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். அப்போ தான் உங்களுக்கு என்னன்றது புரியும். ஸோ அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். ஆக்சுவலாக இவ்வளோ பெரிய சண்டை வந்து நடந்தது இல்லையா, ப்ரோமோ ஒன்ல நீங்கள் பார்த்துருப்பீங்களே, இது எல்லாமே prank. Prank is a prank அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ராங்க் வந்து பண்ணியிருக்காங்க. பட் என்ன, கம்ருதீன் அவர்கள் வந்து அடிக்கிறதுக்கு போகிறதும் திட்டுறதும் இதெல்லாம் நேச்சுரல், ஓகேங்களா? எப்பயுமே அது நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதனால் அது ரொம்ப பயங்கர கனெக்டிவாக வந்து இருந்துகிட்ருக்கு. அதனால் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் வந்து ஒரு மாதிரி பயந்துட்டாங்க. ஓகே, இது எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத முதல்ல சொல்கிறேன். அது எப்படி நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரஜன் வந்து இருக்கார் இல்லையா, ஸோ அவர் வந்து காலையிலேயே பிளான் பண்ணிட்டாப்புல கமருதீனை வச்சு, டேய் நம்ம ஏதாவது ஒன்று பெருசாக வந்து பண்ணணும்டா, குறிப்பாக பிரவீனை வந்து நம்ம கூட்டுக்கலாம், ஏன்னா கூட்டு சேர்த்துக்கலாம், ஏன்னா பிரவீன் தான் அடிக்கடிக்கு வந்து பார்த்திங்கன்னா உனக்காக அவன் பேசுகிற மாதிரியும் அவனை நீ எதிர்த்து பேசுகிற மாதிரியும், குறிப்பாக அந்த பார்வதியோட மேட்டரை பற்றி பேசுகிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்க்ளூட் பண்ணுறாங்க. பட் கமருதீன் வந்து சொல்கிற இல்லை அதெல்லாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன்னா ஆல்ரெடி பெரிய பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதனால் அதே போல் நம்ம பிரவீன்ராஜ் அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா கமருதீன் கிட்ட அதே ஒரு வார்த்தை தான் சொல்கிறேன், டேய் உன்னோடைய பிரச்சனைக்காக நான் வந்துட்டுருக்கேன், ஆனால் நீ என்னையும் எதிர்த்து பேசுகிற அப்படின்ற மாதிரி வந்து இருக்கும். ஸோ இவங்க மூணு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணிட்டாங்க. சேர்ந்து மீன்ஸ் கம்ருதீன், பிரஜன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணுறாங்க. அப்புறம் கம்ருதீனும் பிரவீன்ராஜ் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பிளான் பண்ணுறாங்க. இன்றைக்கி ஒரு ப்ராங்க் வந்து பண்ண போகிறோம், எல்லாம் வெயிட்டாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி. பிரவீன்லாம் வந்து பார்த்திங்கன்னா, நீ அடிச்சிடுறா மச்சான், நான் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல தான் நிரூபிக்கணும், நீ அடி பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன், நான்லாம் ஒரு படத்தில் வந்து 9 அடி வாங்கியிருக்கேன், ஸோ அந்த மாதிரி நீ அடிச்சிடு, அப்போ தான் இன்னும் பயங்கர ஹைப்பாகும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிரவீன்ராஜ் வந்து சொல்கிறாப்புல. கம்ருதீன் வந்து டேய் ஏண்டா ப்ராங்க் தான்டா பண்ணுறோம், அதுக்கு ஏன்டா அடிக்கவெல்லாம் சொல்கிற அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து இருந்தது. அதுக்கப்புறம் ப்ராங்கை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. வேறு லெவல் ஹிட் ஆகுது சொல்லப்போனால். அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்த கண்டஸ்டண்ட்டுமே வந்து ஒரு மாதிரி பயந்துட்டாங்க. ஆனால் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய கண்டஸ்டண்ட்டுங்க அடிச்சுக்கிட்டோம் அடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு விடாமல் எல்லாரும் ஓடி போய் பிடிச்சாங்க. அதில் முதலாளாக திவாகர் வந்து பார்த்திங்கன்னா கம்ரு கம்ரு அப்படின்னு சொல்லி போய் பிடிக்கிறது. அதுக்கப்புறம் விக்ரம், நிறைய பேர் உள்ளர புகுந்து அதெல்லாம் கலைச்சிட்டாங்க. அது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா எவ்வளோ சண்டைகள் நடந்தாலும் ஏ போடா அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்க எத்தனையோ பேர் வந்திருக்காங்க. பட் இப்படியும் சில மனிதர்கள் வந்து இருக்காங்க அப்படின்றது பெரிய அபூர்வம் தான். பட் இதில் என்ன ஹைலைட்னா, கம்ருதீன் ஆல்ரெடி கை வைக்கக்கூடிய ஒரு ஆள், எப்பயுமே கை ஓங்கிடுவார். ஸோ அப்போ அது ரியலாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. பட் நீங்கள் அந்த ப்ரோமோவில் பார்த்த மாதிரி இந்த ப்ராங்க் எப்படி இருக்குது, வெறித்தனமாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலோட சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.